அன்பாலே அழகாகும் வீடு.
அர்ஜுனே, இங்க இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தீங்க? அண்ணே, நைட்டு ஃபுல்லாக இந்த பிள்ளை அவங்க அக்காவை தேடிட்டு இருந்துச்சு. பிறகு அவங்க அக்காவை தேடிக்கிட்டே இந்த மாட்டு தொழுவத்துக்குள்ள வந்துச்சு. ரொம்ப நேரம் ஆகியும் ஆளை காணுமேன்னு நானும் பின்னாடியே வந்தேன். யாரோ என் தலையில ஓங்கி அடிச்ச மாதிரி இருந்தது. நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
ஐயோ, நம்ம பேர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்.
ஆனா நான் வர்றதுக்கு முன்னாடியே இந்த பிள்ளையும் மயக்கமா தான் கிடந்துச்சு.
ஆமாங்க ஐயா, என் தலையிலையும் யாரோ பலமா அடிச்ச மாதிரி இருந்தது. நானும் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியலங்கய்யா.
சின்னையா, நீங்க நல்லா நடிக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் தப்பு செய்யறதுக்காக தானே மாட்டு தொழுவம் பக்கம் ஒதுங்குனீங்க.
என்ன சொல்றீங்கண்ணே நீங்க? எங்க அர்ஜுனை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாண்ணே, தேவையில்லாம என் தம்பியை பத்தி தப்பு தப்பா சொல்லாதீங்க. வேற ஒரு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல எப்படி இருந்தாகலாம்? அந்த பிள்ளை ஏழை பிள்ளைங்கிறதுனால காசு கொடுத்து இந்த பிள்ளை ஏமாத்திடலான்னு பாக்குறீங்களா? ஊர்ல ஒரு தப்பு நடந்தா எப்படி பஞ்சாயத்து கூட்டுவீங்களோ அதே மாதிரி பஞ்சாயத்தை கூட்டி நியாயம் கிடைக்கணும் அந்த பிள்ளைக்கு. ஆமால, நீ சொல்லுது சரிதே.
மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல மாமா.
ஆமாங்க ஐயா, எதுவும் இங்கே தப்பா நடக்கல.
எதுனாலும் நீ பஞ்சாயத்துல வந்து சொல்லுமா. சம்மந்தி, உங்களுக்கே தெரியும், விடிஞ்சா சண்முகத்துக்கும் மகாக்கும் கல்யாணம். உங்க மகன் இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவனே இப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான். நீங்களே எத்தனை முறை அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டது இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. இந்த விஷயத்தை பெருசுபடுத்தி அவங்க கல்யாணத்தை நிறுத்திட வேண்டாமேன்னு யோசிக்கிறேன். எனக்கு என் மூத்த மகன் கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொடுங்கய்யா. அதுக்கு பிறகு நீங்க பஞ்சாயத்தை கூட்டி என்ன தீர்ப்பு சொன்னாலும் நாங்க மொத்த குடும்பமும் கேட்டுக்கிறோம்.
ஆமாங்க மாமா, நீங்க என்ன தீர்ப்பு சொன்னாலும் நான் அதுக்கு கட்டுப்படுறேன். ஆனா நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் தப்பா நடக்கல.
அர்ஜுன், உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த விஷயம் ஊர் ஃபுல்லா பரவிருச்சு. இப்போ இந்த விஷயம் அந்த பிள்ளையோட வாழ்க்கைக்கு தான் பாதிப்பா வந்து முடியும். அதனால இதுக்கான தீர்ப்பை நான் பஞ்சாயத்துல சொல்லுதேன். அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் நீ.
சரி மாமா, கண்டிப்பா கட்டுப்படுறேன். ஆனா அண்ணன் கல்யாணம் முடியட்டும், அது வரைக்கும் எதுவும் வேண்டாமே.
சரி, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நாங்க யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலையே. எங்க குடும்பத்துக்கு மட்டும் ஏன் தான் இப்படி மாத்தி மாத்தி நடக்குதோ? இப்படி எல்லாரும் சந்திச்சிருக்கிற மாதிரி என் குடும்பமான போக போதே. என் பிள்ளை அர்ஜுன என்னென்னலாம் சொல்ல போறாங்களோ தெரியல. அந்த பிள்ளையும் பாவம் இதுக்கு இடையில வந்து மாட்டிக்கிச்சு. எப்படி இவங்க ரெண்டு பேரும் மாட்டு தொழுத்துக்குள்ள வந்தாங்கன்னே தெரியல. ஏதோ ஒரு சதி நடக்குது, அது மட்டும் எனக்கு புரியுதுனே. அண்ணே, தயவு செஞ்சு என் பெரிய மகன் கல்யாணம் முடியட்டும்னே. மத்த பஞ்சாயத்தெல்லாம் அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோனே.
சரிதா, அழுவாத. சண்முகம் எனக்கு மருமையை மட்டும் இல்லை, என் மீனாட்சிக்கு அப்புறம் அவர் தான் எனக்கு மகன். என் மகன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது என்னோட ஆசையும் கூட.
என் மகன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் பஞ்சாயத்து கூட்டுவேன். நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா. ஆனா பஞ்சாயத்து தலைவருங்கிற முறையில நான் என்ன தீர்ப்பு சொன்னாலும் அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்.
கண்டிப்பா அண்ணே, நானும் என் குடும்பமும் நீங்க என்ன சொன்னாலும் கட்டுப்பட்டு நடப்போம். எங்களுக்கு அவகாசம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
சரிதா, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல கல்யாணம்ல, வேலையை பாருங்க போங்க. கல்யாணம் முடிச்ச கையோட பஞ்சாயத்துக்கு வந்துருங்க, சரிங்களா?
சரிங்க அண்ணே.
இப்போ போங்க. ரொம்ப நன்றி சம்மந்தி. நீங்க என்ன தீர்ப்பு சொன்னாலும் நாங்க கட்டுப்பட்டு நடக்கிறோம். சரிங்க சம்மந்தி, நல்லது. போங்க போங்க, ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. ம் சரிங்க சம்மந்தி. ஐயா சண்முகம் வாயா, கல்யாணம் மாப்பிள்ள ரெடி ஆகணும் இல்லையா? ம் வரேன்ப்பா. மாமா சொல்லுங்க மாப்பிள்ள. என்னை உங்க மகன் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாமா. எதுக்குயா சண்முகம் அப்பாவுக்கு நன்றிலாம் சொல்லி வெளியால ஆக்குற? எனக்கு நீ வேற மீனாட்சி வேற இல்லையா? அந்த மகா பிள்ளையும் எனக்கு ஒரு மக மாதிரிதான். என் மக மீனாட்சி என் யாருமும் அந்த மகா பிள்ளைய பத்தி தான் சொல்லிக்கிட்டே இருப்பா. அடுத்த ஜென்மம் என்ன மகா எனக்கு கூட பிறந்த தங்கச்சியா பிறக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அதனால நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கிறத பார்த்து என் மகன் மேல இருந்து ரொம்ப சந்தோஷப்படுவான் மாப்பிள்ள. அதனால உங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கணும். போங்க, போய் மாப்பிள்ளையா ரெடி ஆகுங்க. சரி மாமா. அர்ஜுன், நீங்க ரெண்டு பேரும் போங்க. என்ன தீர்ப்புன்னு பஞ்சாயத்துல மாமா சொல்றேன்.
சரிங்க மாமா. ஆனா இந்த பிள்ளைக்கு எந்த களங்கமும் வராம பாத்துக்கிடுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வராது பின்னாடி. இந்த பிள்ளை பாவம் பொம்பளை பிள்ளை, அது கல்யாண வாழ்க்கைக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது.
அதுக்கு என்ன தீர்ப்புன்னு நாளைக்கு பஞ்சாயத்துல சொல்லுதேன். கண்டிப்பா அந்த தீர்ப்பு அந்த பிள்ளைக்கு நல்லதா தான் இருக்கும். போங்க, இப்போ போய் கல்யாண வேலையை பாருங்க.
சரி மாமா.
போமா, நீயும் போ.
சரிங்க ஐயா.
எப்படில நடந்தது இது? அதாங்க எனக்கும் தெரியல. கடைசியில் அந்த அநாத நாயே உனக்கு எதிரியா வந்துட்டா. இனிமே அவ தான் மூத்த மருமக, அவ ராஜ்யம் தான் இந்த வீட்டில் நடக்க போகுது. கத்தி பேசாதம்மா. வாழ்த்துக்கள் சண்முகண்ணா. வாழ்த்துக்கள் மகா அண்ணி. <laughs> Thanks Janani.
என்னட்டி வடிவு யோசிச்சுட்டு இருக்க?
பஞ்சாயத்து தலைவர் அர்ஜுனுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போறாரோ தெரியல. அத்தை கவலைப்படாதீங்க அத்தை. பஞ்சாயத்து தலைவர் நம்ம சண்முக மாமாவோட மாமனார் தானே.
அவருக்கு நம்ம குடும்பத்தை பத்தி தெரியாதா? நம்ம அர்ஜுன் மாமா பத்தி தெரியாதா என்ன? ஆமா பெரியமா, அவருக்கு நம்ம குடும்பத்தை பத்தி நல்லாவே தெரியும். கண்டிப்பா தீர்ப்பை தப்பா சொல்ல மாட்டாரு. இப்ப பெரியவனுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு சந்தோஷப்படுறதா இல்ல அர்ஜுன் பேர் கெட்டு போயிருமே நினைச்சு வருத்தப்படுறதா ஒண்ணுமே புரியல.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அர்ஜுன் பேர் கெட்டு போற அளவுக்கு என் மாமனார் எந்த தீர்ப்பும் சொல்ல மாட்டாங்க.
அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா. இந்த கத்திக்குமார்னு ஒருத்தன் இருக்கானே, அவன் குடும்பத்தை சந்தி சிரிக்க வச்சிருவான்டா. என்ன ஆக போதோன்னு திக்கு திக்குன்னு இருக்கு. இடையில பாவம் அந்த கௌரி பிள்ளைதே, அந்த பிள்ளை வாழ்க்கையும் கெட்டு போயிருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் தான் நேரம் கொடுத்துருக்காங்க. கல்யாணத்தை முடிச்ச கையோட பஞ்சாயத்துக்கு வர சொல்லியிருக்காங்கடா. இனி யாரும் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அர்ஜுனும் சத்யாவும் அப்பதே போயிட்டாங்க. ஏட்டி வடிவு, என்னம்மா என்னாச்சு இப்படி அறக்க பறக்க ஓடி வந்திருக்க? பஞ்சாயத்து தலைவர் எல்லாரையும் கூப்பிட்டு விட்டாங்கடி, தீர்ப்பு சொல்ல போறாங்களாம். சீக்கிரம் வாங்க எல்லாரும். சரி வாங்கடா போ.
ம் சரிம்மா வாங்க. சொல்லு அர்ஜுன், இதுக்கு என்ன முடிவு?
அண்ணே உங்களுக்கு தெரியும் நம்ம அர்ஜுன் எப்படிப்பட்ட பையன்னு. ஏதோ தப்பு நடந்து போச்சு. எப்படி ரெண்டு பேரும் மாட்டு தொழுவத்துக்கு போனாங்கன்னு தெரியல.
எப்படி போனாங்களா எனக்கு தெரியாது. இப்போ அந்த பிள்ளை அவனோட இருந்ததை ஊரே பார்த்துருச்சு. இப்போ அந்த ஏழை பிள்ளைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ரெண்டு பேரும் தப்பு பண்ணாங்களோ இல்லையோ, ஒன்னா இருந்ததை இந்த ஊர் மக்களே பார்த்துருச்சு. பிறகு எப்படி அந்த பிள்ளைய இன்னொருத்தன் கட்டிக்கிட்டு வருவான்? இந்த பிள்ளை வாழ்க்கைக்கு என்ன வழி சொல்லுங்க. பஞ்சாயத்து தலைவரே, அதை நியாயமானவங்க கிட்ட நீங்க பேசணும். இவங்களுக்கெல்லாம் ஏழை பிள்ளைங்களை பார்த்தா ரொம்பவும் இலக்காரந்தே, தப்பு பண்றதெல்லாம் பண்ணிக்கிடுவாங்க. பிறகு கையில காசு கொடுத்து அந்த பிள்ளைங்க வாயை அடைச்சிருவாங்க. இதான ஊருக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு.
இந்த பாருங்கண்ணே, நீங்க தான் பஞ்சாயத்து தலைவர். உங்களை தவிர எவன் எவனோ பேசிட்டு இருக்காங்க.
என்ன தெரியாத மாதிரி பேசுறீங்க? நானும் இந்த ஊர் தலைவனே, எனக்கும் இந்த ஊர்ல பஞ்சாயத்து பண்றதுக்கு தகுதி இருக்குமா? மிஸ்டர் கத்திக்குமார் சார், உங்க மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க இதுலெல்லாம் தலையிடாதீங்க. ஏடே, உன்னைய பிறவு கவனிச்சுக்கிறேன். இப்போ உன் தம்பி மேட்டர் என்னன்னு பேசுவோம். அதுக்குள்ளாரே கிடைஞ்சு குதிக்கிறவன். இது பாருங்க தலைவரே, நடந்தது நடந்து போச்சு. அந்த பையன் தப்பு பண்ணதுனாவே இருக்கட்டும். இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்கறத பத்தி தானே யோசிக்கிறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிள்ளைய நானே கட்டிக்கிடுதே.
டேய் கத்திக்குமாரே, உன் வேலை என்னமோ அதை பட்டு பாரு.
இது பாருமா கங்கா, அவனும் பஞ்சாயத்து தலைவர் தான். அதனால அவன் பேசுறதுக்கும் உரிமை இருக்கு. நாங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது இடையில நீ பேசாத. நீ சொல்லுல.
இதுக்குத்தேன் ஆரம்பத்துலேருந்து நான் சொன்னேன், அவன் பின்னாடியே தெரியாத தெரியாதேன்னு. இப்போ பாத்தியால எங்கே வந்து விட்டுருக்கான்னு. இதனால் கண்டவெல்லாம் பேச வேண்டிய நிலமை வந்துருச்சு நமக்கு. ஐயா,
சொல்லுமா கௌரி, உனக்கு நியாயம் கிடைக்கத்தான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அர்ஜுன் உன்னை வேற ஏதாவது பண்ணானா?
அதை சொல்லதுக்கு தான் நான் கூப்பிட்டேன். அர்ஜுன் சார் ரொம்ப தங்கமானவங்க. அவங்க எதுவும் என்கிட்ட தப்பாலாம் நடந்துக்கல.
என்னம்மா மிரட்டினாங்களா இப்படி சொல்லுன்னு? இது பாருங்க சம்மந்தி, அவன் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கான். ஏடே, நீ அமைதியா இருலே. சரிண்ணே.
என்னை யாரும் மிரட்டிலாம் இப்படி சொல்ல சொல்லலை, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். அர்ஜுன் சார் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே தங்கமானவங்க. நாங்கள் அவங்க வீட்டில் வேலை பார்க்குறோம். ஆனால் எங்களை அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் ஒருத்தவங்களாக தான் பார்ப்பாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி என்கிட்ட தப்பாக நடந்துக்குவாங்க?
சரிம்மா, அவன் உன்கிட்ட தப்பா நடந்துக்கவே முயற்சி பண்ணல, விடுவோம். இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல மாட்டு தொழுவத்துல இருந்ததை ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. பிறகு எப்படி உன்னை கட்டிக்கிட ஒருத்தன் வருவான்? மாமா, என்னங்க மாப்பிள்ள சொல்லுங்க. நீங்க இந்த ஊருக்கு நிறைய பஞ்சாயத்து பண்ணிருக்கீங்க, அதனால என்ன தீர்ப்புன்னு நீங்களே சொல்லிடுங்க. நாங்க அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படுறோம். சரிங்க மாப்பிள்ள. நாம அர்ஜுனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவன் மேல ஒரு குறைன்னு வந்திருக்கு. பஞ்சாயத்து தலைவருங்கிற முறையில கண்டிப்பா நான் இந்த தீர்ப்பு சொல்லி தான் ஆகணும். தலைவரே, அதான் நான் சொன்னேனே, அந்த பிள்ளைய நானே கட்டிக்கிடுவேன். அந்த பிள்ளைய தங்கமா பாத்துக்கிடுவேன்.
நான் பேசலாமா?
சொல்ல அர்ஜுன், என்ன சொல்ல போற?
என்னை மன்னிச்சிருங்க கௌரி, எனக்கு வேற வழி தெரியல.
எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு அர்ஜுன்.
பாவம் அர்ஜுன் சார், நம்மளால தான் இந்த நிலைமையில வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்ல போறாங்க?
சொல்லு அர்ஜுன்.
ஒரு நிமிஷம் நான் வரேன். எங்க போற அந்த பையன்?
என்ன செய்ய போறாங்க? ஆ, பயந்து எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருப்பான். இதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன்.
சாமி, அம்மன் கழுத்துல இருக்க தாலி எடுத்து தரீங்களா?
இப்பதான் உன் அண்ணன் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்தேன். பிறகு யாருக்கு தாலி கேக்குற?
எனக்கு தாங்கய்யா, கொஞ்சம் எடுத்து தரீங்களா?
ம் சரிப்பா. அம்மா தாயி, எல்லாம் நல்லபடியா முடியணும். இந்த தம்பி எதுக்கு தாலி கேக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு மட்டும்னு புரியுது. அந்த நல்ல காரியம் நல்லபடியா முடியணும். இந்தாப்பா, எல்லாம் நல்லதே நடக்கும்.
அம்மா தாயி, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோமா. என்னை மன்னிச்சிருங்க கௌரி. உங்களுக்கு இதுல விருப்பம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. என்னால உங்களுக்கு எந்த களங்கமும் வரக்கூடாது. அதுக்காகத்தான் நான் இந்த முடிவெடுத்தேன். என்னை மன்னிச்சிருங்க.
அர்ஜுன் சார், கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க சார். ஊரில் இருக்கவங்க சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த பண்ணாதீங்க.
எனக்கு வேற வழி தெரியல கௌரி, என்னை மன்னிச்சுக்கோங்க.
கண்ணில் கனவாக நீ கலையாதடி, மறையாமலே நீ நிற்பாயா.
ஹே கியூட்டி, உங்க டாடிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு ஹாப்பி தானே?
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என் மகா எனக்கு அம்மா ஆயிட்டா.
ஓ, உனக்கு மகானா ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு மகாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ என்னை செல்லமா பாத்துப்பா.
ஏ மகா, இப்போவே உன் மகா உனக்கு சப்போர்ட் பண்ணுறத பார்த்தியா? ம், இவனு பார்க்க பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்கானே. என்னடி ஜானை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்கவ? அழகா இருந்தால் பார்க்க தான் தோணும். உனக்கு என்ன வந்துச்சு? நான் ஜானை சைட் அடிக்கிறேன். அவர் உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு தெரியும்ல? தெரியுமே, அதனால தான் சைட் அடிக்கிறேன். சைட் அடிக்கிறதோட நிறுத்திக்கோ. ஏன் லவ் கூட பண்ணுவேன். அதில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை லூசு. அவர் கிறிஸ்டின். அதையும் சொல்லுதேன். கிறிஸ்டினாக இருந்தானே முஸ்லீமாக இருந்தானே, என் மதமும் சம்மதம் தான் எனக்கு. எல்லாம் பேச நல்லாத்தான் இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராதுல. அதனால பார்க்குறதோட நிறுத்திக்கோ. என்ன புரியுதா? இவ ஒருத்தி இந்த பாரி அண்ணியாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா ஏதாச்சும் சொல்லிவிடுவேன். நான் யாரை வேணாலும் லவ் பண்ணுவேன், நீ எதுவும் சொல்லாத. ம், எனக்கே அட்வைஸ் பண்ண வந்துட்டா. அவங்க பார்க்க எவ்வளோ அழகா இருக்காங்க. அர்ஜுன் அண்ணை மட்டும் வரட்டும், வந்தோடனே ஜானை எப்படியாவது கரெக்ட் பண்ணுறதுக்கு ஐடியா கேட்கணும். அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் அவனை இம்ப்ரெஸ் பண்ணணும். ம், காதல் கிறுக்கு முத்தி போச்சுல, வேற ஒன்றும் இல்லை. நீ ஏன் அண்ணன் சண்முகத்தை லவ் பண்ணலாம், நான் லவ் பண்ணக்கூடாதோ? அப்படித்தான் லவ் பண்ணுவேன். என்ன செய்வ? லவ் பண்ணுதானா லவ்? நானே அங்கே பஞ்சாயத்தில் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு பயந்துட்டு நிற்கிறேன். என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்க? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நைட்டு பூரா இருந்திருக்காங்க. வேற என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க? கல்யாணமே. என்னல சொல்லுத? இந்த ஊர்ல இருந்துக்கிட்டு பஞ்சாயத்து தலைவர் என்ன தீர்ப்பு சொல்லுவாருன்னு கூட தெரியாதா உனக்கு? ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. வேற வந்த பிள்ளைய வேற யார் கட்டிக்கிடுவா? கண்டிப்பா அர்ஜுனை கல்யாணம் தான் கட்டிக்க சொல்லியிருப்பாங்க. ஐயோ, அர்ஜுன் மாமா தான் பாவம். அவருக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள்லாம் இருக்கும்ல. அட நீ வேற, அந்த கௌரி பிள்ளை மேல உன் மாமனுக்கு ஒரு கண்ணு. என்னல சொல்லுத? அட நெசமாத்தான் சொல்லுதேன். இப்போ இந்த சாக்கை பயன்படுத்தி அவன் கல்யாணம் பண்ணிட மாட்டியா? நீ வேணா பாரு, வரும்போது மாலை கழுத்துமா வரல, என் பேர் ஜனனி இல்லை. அப்படியா சொல்லுத? சத்தியமா சொல்லுதேன். உங்களுக்கு போட்டியா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிற்க போறாங்க பாரு. நம்ம வீட்டில் ரெண்டு கல்யாணம் இன்னைக்கு ஒரே நேரத்தில் நடக்க போகுது. கேட்க சந்தோஷமா இருக்குல்ல. அர்ஜுன் மாமாக்கு பிடிச்சா சரிதான். சரி சரி, ஆளாளுக்கு ஒரு ஆளை பிக்கப் பண்ணிட்டீங்க, நான் ஒரு ஆளை பிக்கப் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. ஆ, போகிறதுக்குள்ள அந்த ஜானை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன்.
ஏ கியூட்டி, நீ என் கூட காஷ்மீர் வரியா? அங்க நிறைய ஐஸ் கட்டிலாம் இருக்கும்.
அப்படியா? ஐஸ் எல்லாம் இருக்குமா?
ஆமா, அங்க வந்து ஜாலியா ஐஸ்ல விளையாடலாம். என் கூட வந்துடுறியா? அந்த மாமா சொல்றதெல்லாம் கேட்காத, அவன் கிடக்கான், அவன் சொல்றதெல்லாம் நீ கேட்காத. என் கூட காஷ்மீருக்கு வா.
அப்பனா நான் வரும்போது மகாவையும் கூட்டிட்டு தான் வருவேன்.
அவங்க எதுக்கு? அவங்க இங்கே இருக்கட்டும். நீ, நானு, அர்ஜுன் சித்தப்பா, இந்த அங்கிள் எல்லாரும் போவோம். அங்க தீர்ப்பு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவன் வாட்டுக்கு என்னத்தையோ சொல்லிட்டு இருக்கியான். அதெல்லாம் நல்ல தீர்ப்பு தான் சொல்லியிருப்பாங்க. ம்.
ச்சே, இப்படி சொதப்புவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா. எனக்கு அப்பவே தெரியும் உன் ஐடியா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. நானாச்சும் சுயமா ஏதாவது ஒரு ஐடியா யோசிச்சிருந்துருக்கலாம். உன் பேச்சு கேட்டேன் பாரு. உன் பேச்சை கேட்டதுனால நான் மகாவே இங்கே வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டான். உன் கதையை விடல, இப்போ அர்ஜுன் கதை என்ன ஆகுதுன்னு தெரியல. அங்கே தீர்ப்பு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் அந்த கத்திக்குமார் கொலை போட சொன்னேன். எப்படியும் தீர்ப்பில் அர்ஜுனை கௌரியை கட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இடையில நீ பூந்து நான் கட்டிக்கிறேன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன் அந்த கத்திக்குமார் கிட்ட. அவன் ஏற்கனவே இந்த குடும்பத்து மேலே பயங்கர வெறுப்பில் தான் இருக்கியான். அதுவும் இல்லாமல் அவங்க அக்கா கங்கா மேலேயும் அவனுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பழி வாங்குறதுக்காகவே நான் அந்த பிள்ளையை கட்டிக்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கியான். அந்த பிள்ளையை கட்டிக்கிறதுக்கு ஒரு ஆள் ரெடியாக இருக்குங்கும் போது அர்ஜுன் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல. அட போடி கிறுக்கி, போய் போய் கத்திக்குமாரை செட் பண்ணி வச்சிருக்க. கத்திக்குமாருக்கு நாற்பத்தஞ்சு வயசு கிட்டே இருக்கும். அது எப்படி அவனுக்கு அவளை கட்டி கொடுப்பாங்க? அதுவும் இல்லாமல் அர்ஜுனும் கௌரியும் தான் ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. அதனால கண்டிப்பாக தீர்ப்பை அர்ஜுனும் கௌரியை கட்டிக்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. என்னல சொல்ற பக்கி? அட ஆமல, தீர்ப்பு அப்படித்தான் வரும் பாரு.
அருணாமா.
என்னடா பண்றதெல்லாம் சொதப்பல் வேலை. இப்போ என்னத்துக்கு அம்மா நோமான்னு வந்து நிக்கிறவன்?
அது இல்லம்மா, பஞ்சாயத்து தீர்ப்பு.
என்ன சொன்னாங்க?
நீங்க சொன்னது மாதிரி கத்திக்குமாரு நான் அந்த பிள்ளைய கட்டிக்கிறேன்னு தான் சொன்னாரு. அதுக்கு பிறகு அர்ஜுன் ஐயா அங்க பக்கத்துல இருந்த கோயில்ல அம்மன் கழுத்துல இருக்க தாலி எடுத்து வந்து கௌரி கழுத்துல கட்டிட்டாங்க. ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா. அதான் தனம்மாவை ஆரத்தி கலக்கி வைக்க சொன்னாங்க, ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வராங்கன்னு. நான் வரேம்மா.
நானே அர்ஜுனை கௌரிக்கு கொடுத்துட்டேக்கா. இப்ப எதுக்கு அழுற? எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சுக்கா. என் ஆசையில மண்ணு விழுந்து போச்சுக்கா. அழாதடி, என் தங்கச்சியா இருந்துக்கிட்டு நீ அழலாமா? என்ன சொல்ற? அதான் கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் தானே ஆயிருக்கு. நம்மளை மீறி அவ எப்படி வாழ்றான்னு பாத்துருவோம். அவ வீட்டுக்குள்ள வந்தோடனே நம்ம மிரட்டுற மிரட்டல அவ கண்டிப்பா அவன் பக்கத்துல போகவே மாட்டான். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் அழுகாத. உனக்கு அந்த அர்ஜுன் கண்டிப்பா கிடைப்பான். நெசமா தானே சொல்ற? நெசமாத்தான் சொல்றேன், அழாத, கண்ணத்தோட.